என்ன பண்ணிட்டு இருக்கிறான் தம்பி? நாளைக்கு தானே ரிசல்ட்டு?
ஆமாப்பா, நாளைக்கு தான் ரிசல்ட்டு.
ஓ சரி சரி. ஆமாம், செல்லு என்னமோ பார்த்துட்டு இருக்கிறா?
டுவெல்த்து ஃபெயிலு படம் பார்த்துட்டு இருக்கிறேன்பா.
ஆ சரிடா. ஆமாம், இவன் ஏன் இந்த டைமில் இந்த படம் பார்த்துட்டு இருக்கிறான்? ஒருவேளை இருக்குமோ? டேய் தம்பி.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரோ, நம்ம ஃபெயில் ஆயிரும்னு சொல்லிடலாம்.
ஹலோ. அப்படியா? டே இப்போ தான் மாறி ஃபோன் பண்ணான். அவன் பையன் டுவெல்த்தில் ஃபெயிலானு தெரிஞ்சு எருமை மாடு மேய்க்க அமுச்சு விட்டான். எவன் சாணியில் போவானோ தெரில.
அந்த எறும்பு மாட்டுக்கு சாணியெல்லாம் நான் தான் போகும் போல இருக்கு.
ஃபெயிலா? என் பையன்லாம் ஃபெயில் ஆக மாட்டான். அப்படி ஃபெயில் ஆகிட்டேன்னா அடுத்த நிமிஷம் அவன் தூக்கில் தங்கிடுவான்ப்பா.
இந்த ஆள் பேசுறதை பார்த்தா நம்ம ஃபெயில் ஆகிட்டா அவனே தொங்க விட்டுருவான் போல இருக்குது. ஏப்பா முருகா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
டே மச்சான், ரிசல்ட் வந்துருச்சுடா.
என்னடா ரிசல்ட் வந்துருச்சா?
ரெண்டுல ஃபெயிலு.
ரெண்டா? இதுக்கு தான்டா படிக்கணுங்கிறது.
இல்லை இல்லை, நீ ரெண்டுல ஃபெயிலு, நான் எல்லா இதுலேயும் பாஸு.
என்னடா சொல்கிற?
இப்போ என்னடா பண்ண போற?
இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை பாத்துக்கலாம்.
யாரா அவன்?
உன்னால் ஒரு மயிரும் பார்க்க முடியாதுடா.
அப்பா அப்பா அடிக்காதப்பா, அப்பா அடிக்காதப்பா. ரத்தம்
என்னடா பார்க்குற? அது ரத்தம் இல்லைடா, ஒப்பனோட வேர்வைடா.
வேர்வையா? அடித்ததே நீதாயா?
பேசாதாடா முத.
என்னதே நிறுத்தியா? மத ஒன்னாவிலேருந்து பன்னெண்டாவது வரையும் பாய்ஸ் ஸ்கூல்லேயே படிக்க வச்சேன். இதே பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒன்றா படிக்க ஸ்கூலில் சேர்த்திருந்தீங்கன்னா ஒரு கிளுகிளுப்பாக படிச்சிருப்பேன். எல்லா தப்பும் உன் மேலே வச்சுக்கிட்டு என்ன போட்டு அடிக்கிறியா? You bloody cheat.
ஓ, துரைக்கு பொம்பளை சோக்கெல்லாம் கேட்குதா?
யோ ஆமாயா.
என்னடா சொன்ன?
அப்பாப்பா தெரியாமல் சொல்லிட்டோம்பா, மேலே அடிச்சுனா உன் பையன் செத்தே போயிடுவான்பா. பாப்பா ப்ளீஸ்ப்பா, வேணாம்ப்பா, என்னை விட்டுருப்பா.
டேய் அவனை ஏன்டா அடிக்கிற?
இந்த நாய் ஒழுங்காக காமிச்சோண்டா. இந்த நாய், அதாவது நீ என்னை அடிச்சிருப்பியா?
இது என்னடா சொல்கிற?
இந்த நாயை பார்த்தா நானே எழுதினேன். இவன் எப்படி பாஸ் ஆனா நான் எப்படி ஃபெயில் ஆனேன் எனக்கே தெரியலையா?
டேய் நீ வேற குரூப்பு, அவன் வேற குரூப்புடா.
அட பொம்மால. ம்.
வலிக்குதுடா.